அது ஒரு பேர்டனாகவே அந்த குடும்பத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும் அந்த நபர். இதுதான் தீர்க்ககால வியாதின்னு பேர். இந்த தீர்க்ககால வியாதிக்கு ஏதானும் நிவாரணம் உண்டா? முதலில் இது என்ன கிரக கூட்டினால் ஏற்படுகிறது? எல்லாமே கிரக கூட்டு தான். ஒருத்தர் நல்லா இருக்காருனாலும் கிரக கூட்டு தான், ஒருத்தர் கஷ்டப்படுறாரும் கிரக கூட்டு தான். அதீதமாக கஷ்டப்படுறாருன்னா அது முன்வினை பயனாக கூட இருக்கலாம். கொஞ்சமாக சாதாரணமாக கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்காருன்னா அது இந்த ஜென்மால இவரே வரவழைத்து கொண்டதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த தீர்க்ககால வியாதிக்கு ஏதாவது வழி உண்டா? அதற்கு உண்டான கிரக கூட்டுக்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். எப்படி அது உருவாகிறது? ஃபஸ்ட்டு லக்னாதிபன் பலம் இழந்து. ஏன் லக்னாதிபன் பலம் இழந்து? அவங்ககிட்ட ரெசிஸ்டன்ஸ் பவர் கிடையாது. அந்த மருந்து கொடுத்தா